வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விதைப்பு மற்றும் இதர பொது பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 18 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதாவது பல்வேறு இடங்களிலிருந்து நிறைய கேள்வி. முதல்ல விதைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள் முளைப்பிற்கு மழை வருமா? அதே போல பல்வேறு இடங்களிலே விதைப்பு பணியை தொடக்கலாமா? உழவு பணியை தொடக்குவதற்கு ஒரு மழை வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அறுவடை பணிகள் என்றைக்கு அறுவடை செய்யலாம்? நிறைய இடங்களில் அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு மழையினால். அடுத்தது சாலை பணிகள், தார் சாலை போடுற பணி பாதிக்கப்பட்டிருக்கு முற்றிலுமா ஒப்பந்தக்காரர்கள். அப்புறம் நிறைய இடங்களில் உலர்த்துதல் பணி பாதிக்கப்பட்டிருக்கு, செங்கல் சூளை பணி பாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் எப்போ இடைவெளி கிடைக்கும்? விதைப்புக்கு எப்போ மழை பெய்யும்? அறுவடைக்கு எப்போ இடைவெளி கிடைக்கும்? இதெல்லாம் நம்மளுடைய அறிக்கையில் பார்ப்போம். சரி, முதல்ல இன்றைக்கு எங்கே மழை? ஏற்கனவே டெல்டாவின் வடக்கு பகுதியில் பொழிஞ்சிருச்சு. புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம், மதுரை பகுதியில் கொஞ்சோண்டு பொழிஞ்சிட்ருக்கு. அது பெருசாக இருக்காது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி பாலக்காட்டு கணவாயில் வீசக்கூடிய குளிர்ந்த காற்று வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை ஈரோடு வழியாக நுழைந்து, ஏதாவது பாலக்காட்டு கணவாய் குளிர்ந்த காற்று ஈரோடு வழியாக நுழைஞ்சு ஈரோட்டில் கர்நாடக பகுதியில் வந்து நுழையக்கூடிய அந்த வெப்ப நீராவியை தடுத்து மழையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் வரைக்கும் உண்டு பண்ணிகிட்டு இருக்குது, நாமக்கல் வரைக்கும். இது கிழக்கே போக போக தான் வலுத்த மழையாக இருக்குது. கடலோரம் டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறையிலிருந்து சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் கனமழையை கொடுத்து வருகிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்குது. சரி, இன்றைக்கி இங்கே தான் மழை. டெல்டாவில் வேதாரண்யம் பகுதியில் நிறைய இடத்துல விதைப்பு பண்ணிட்டு காத்துட்ருக்காங்க. சரி, எப்போ தான் மழை? இன்றைக்கி நள்ளிரவில் ஒரு மழை இருக்குது, ஆனால் உறுதி கிடையாது. நாளை அதிகாலையில் ஒரு தூறலை கொடுக்கலாம், அதுவும் பரவலாக இருக்காது. சரி, 19ஆம் தேதி நாளைக்கு பெய்யுமா? நாளைக்கு வாய்ப்பு இருக்குது, பரவலாக இருக்காது, வாய்ப்பு இருக்குது, உறுதி கிடையாது, எல்லோருக்கும் கொடுக்காது. ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு மட்டும் நாளை மழை இருக்குது. இதில் குறிப்பாக புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதி உள்ளே பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் கிடையாது, புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அதற்கு வடக்கே ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இது வரைக்கும் மழை இருக்கும்.
நாளை வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி இரவு. அப்போது டெல்டாவிற்கு நாளைக்கு இருக்குமா? கொஞ்சம் சந்தேகம்தான். சரி, சனிக்கிழமை அதிகாலை வாய்ப்பு இருக்குது, லேசான மழை, பரவலாக இருக்காது. டெல்டாவின் தெற்கு பகுதியில் லேசாக இருக்கும். சரி, அடுத்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கும் 20ஆம் தேதி அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுவும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு தான். டெல்டாவுக்கு 20ஆம் தேதியும் உறுதிப்படுத்த முடியாது. கடல் அதிகாலை நேரத்தில் லேசான மழை இருக்கலாம், பெருசாக இருக்காது. சரி, 21ஆம் தேதி இருக்குமா மழை? 21ஆம் தேதி வாய்ப்பு கூடுதல். 21ஆம் தேதி டெல்டா மட்டும் இல்லை, வட உள் மாவட்டங்கள் டெல்டா டெல்டாவிற்கு வடக்கே உள்ள கடலோரம், வட உள் மாவட்ட பகுதி, கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதி, ஆந்திர எல்லையோர மாவட்ட பகுதிகளுக்கு இருக்கும். 22ஆம் தேதி கண்டிப்பாக டெல்டா. 22ஆம் தேதி டெல்டாவிற்கு எதிர்பாருங்கங்க, ஆனால் பெருசாக இருக்காது. 22ஆம் தேதி மாலை இரவில் டெல்டாவிற்கு நல்ல மழை தெரியுது, ஆனால் அதுவும் ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். அப்போ அடுத்து உங்களுக்கு வந்து விதைத்தவர்களுக்கு மழைன்னா 22ஆம் தேதி. சரி, அறுவடை பண்ணலாமா? அறிவிக்கப்பட்டதில் மழையை சொல்லிட்டேன். அப்போ இடைவெளி எல்லாமே அறுவடைக்கு சாதகமான நாள் தான். அப்போது புதுச்சேரிக்கு வடக்க தான் அடிக்கடி மழை இருக்குது. கடலூர் மயிலாடுதுறைக்கு வடக்க தான் உறுதியாக மழை இருக்குது. புதுச்சேரிக்கு வடக்க தான் கனமழையே இருக்குது. அப்போ டெல்டாவிற்கு தெற்கே பெருசாக மழை இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாளையிலேருந்து இல்லை. திங்க 22ஆம் தேதி தான் அடுத்தது. 21 இருக்கலாம், 22 உறுதியாக. அப்போது அறுவடை செய்யலாம். நாளையிலேருந்து நீங்கள் அறுவடை பண்ணலாம். எப்போது? 21ஆம் தேதி வரைக்கும். 21ஆம் தேதி வாய்ப்பு உறுதி இல்லை. 22ஆம் தேதி மாலை இரவு தான் டெல்டாவிற்கெல்லாம் மழை. ஆகவே பெரிய மழை இல்லை. அப்போது நாளையிலேருந்து தார் சாலை போடுறவங்க போகலாம், உலர்த்துறவங்க உலர்த்தலாம், அறுவடை பண்ணுறவங்க அறுவடை பண்ணலாம். ஆனால் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கேக்கும் வடக்கு டெல்டா வடகடலோரம், வடக்கு டெல்டாவுக்கு வடக்கே தான், வடகடலோரம் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கு தான். அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையை விட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூருக்கு வடக்கு தான். அதுவும் புதுச்சேரிக்கு வடக்கு தான் மழையே இருக்கும். ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் அதாவது 21, 22ஆம் தேதி, 23லேருந்து மாத இறுதி வரைக்கும் பெருசாக இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சாரல் வரும், அப்படி தான் பெருசாக இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சாரல் வரும். அதே நேரத்தில் கடலோரம் மழை வாய்ப்பு இல்லை. வடகடலோரத்துக்கு இருந்துகிட்டே இருக்குங்க, தினம் மழை இருந்துகிட்டே இருக்கும். அது வடகடலோரத்துக்கு கூட கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷனில் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே வளிமண்டல சுழற்சி காரணமாக 22, 23, 24, 25 மழை இருக்கும். பிறகு மாத இறுதியிலையும் இருக்கும். ஆனால் பெருசாக இருக்காதுன்னு வச்சிங்களேன். நல்ல மழைன்னா இன்றைக்கி பெய்கிற மழைக்கு அடுத்தபடியாக நல்ல மழை இன்றைக்கி பெய்ய போகுது வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதி எல்லாமே. அதுக்கு அடுத்த மழைன்னு சொன்னிங்கன்னா நாளைக்கு நாளை இருக்குது. ஆந்திர எல்லையோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். ஆனால் டெல்டாவிற்கெல்லாம் இருக்காது. 21, 22 டெல்டாவுக்கு இருக்குது. அதுவும் ஒதுக்கலோடு தான் இருக்கும், எல்லோருக்கும் பொழியாது. டெல்டாவிற்கு நல்ல மழை, பரவலான மழைன்னா என்னமோ அக்டோபர் 5க்கு மேலே தான் பெரிய மழை, பரவலான மழை இருக்கும். அக்டோபர் 5க்குலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே 2 நிகழ்வு இருக்குது. அந்த நிகழ்வு தான் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதுக்குள்ளே பெருசாக மழையை எதிர்பார்க்க முடியாது, வேண்டாம். ஆனால் விதைப்பவர்களுக்கும் விதைக்க போகிறவங்களுக்கும் என்ன எப்போ மழைன்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இப்போவே இன்றைக்கி தேதியே 15 ஆகிட்டு, 16 ஆகி, 17 18 ஆகிட்டு, நீங்கள் அடுத்த மாதம் 5ஆம் தேதின்னு சொல்கிறீங்க, 21 22 ஒரு மழை இருக்குன்னு சொல்கிறீங்க, அதுலேயும் ஒதுக்குங்கிறீங்க. அப்போ 21 22 ஒதுக்கிட்டுனா அப்புறம் அடுத்தது 5ஆம் தேதி தானேன்னா இடையில மழை இருக்குது, ஆனால் பரவலான மழை கிடையாது. எங்கே எப்போ பெய்யுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மழை இருக்குது. 5ஆம் தேதிக்கு மேலே தான் பரவலான மழை. 5லேருந்து 15க்குள்ளார நல்ல மழை இருக்குது. ரெண்டு சுற்று ரெண்டு நிகழ்வு, ரெண்டு சுற்று மழை இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி 21 22 கொஞ்சம் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் இருக்கும். காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகளுக்கும் அதே போல் தான். 25ஆம் தேதிக்கு மேலே தான் மழை தெரியுது. அதுக்கு இடையில காற்று பகுதிக்கு பெருசாக தெரில. 21 22 டெல்டா, வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு தான் இருக்குது. நாளை நாளை மறுநாள் வரக்கூடிய 3-4 நாளைக்கு வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், கர்நாடகா ஆந்திர எல்லையோரம், கடலூர் புதுச்சேரிக்கு வடக்கே தான், அரியலூர் பெரம்பலூர் வடக்கே, மயிலாடுதுறைக்கு வடக்கே தான் மழை. உறுதியான கடலூர் வடக்கே, கள்ளக்குறிச்சி விழுப்புரத்துக்கு வடக்கே தான் இந்த இடம் தான் மழை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். அதே போல் எல்லா பணிகளுக்குமே தயவுசெய்து நீங்கள் ஒரு கவலைப்பட வேண்டாம், மழை இல்லாமல் போகுது அப்படின்னு. கண்டிப்பாக அக்டோபர் 5லேருந்து 15 வரை நல்ல மழை இருக்குது. வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்குது. இப்போ சில இடங்களில் பெய்யாத இடத்துல தான் பிரச்சனையே தவிர பெஞ்ச இடத்துல தினம் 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 பெஞ்சு வடகடலோரம் வட உள் மாவட்டம் முதல்ல நிறைய பெஞ்சு போதும்னு ஆயிடுச்சு. அவர்களுக்கெல்லாம் இப்போ அறுவடை செய்ய முடியாமல் ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. அதே போல் பல்வேறு பணிகளுக்கு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு இன்னும் இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்குது. இன்றைக்கே இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவு இருக்குது. ஆனால் பெரிதாக கொட்டி தீர்த்து விடாது. குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் நிறைய கொட்டும், ஆனால் பரவலாக கொட்டாது. ஒதுக்குதல் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். 21 22 அதுக்கு அடுத்தது 5ஆம் தேதியிலேருந்து நிறைய இருக்கும். இடையில தென்மேற்கு பருவமழை மாத இறுதி நாளில் வலுவாக இருக்கும். ஒடிசா கடலோரத்தில் வலுவான நிகழ்வு உருவாகி மகாராஷ்டிரா குஜராத் கரையோரத்தை நோக்கி பயணிக்கப் போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்கும். 18லேருந்து அந்த மாத இறுதி வரை சீரான மழைப்பொழிவை கொடுக்கும். நவம்பர்லேருந்து நிறைய மழை, டிசம்பர் அதை விட அதிக மழை. அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான வடகிழக்கு பருவமழை இருக்கிறது. சராசரி கூடுதல் வடகிழக்கு பருவமழை இருக்கிறது. சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு. இடைவெளி இருக்கக்கூடிய இடைவெளி நாட்கள் குறைவாக இருக்கும். ஒரு நாளோ 2 நாளோ தான் இடைவெளி இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு. அக்டோபர் 5 தேதிக்கு மேலேயே காத்திருக்கு. அக்டோபர் 18லேருந்து வடகிழக்கு பருவமழை நிகழ்வு ஜனவரி 26 வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்த எங்கள் அப்டேட்ஸுடன் நன்றி.